Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பரோட்டாவுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி salna ரெசிபி பார்க்கலாங்க. empty salna. இது வந்து பரோட்டாவுக்கு மட்டும் இல்லை, இட்லி, கல் தோசை, இடியாப்பம், ஆப்பம், பரோட்டா, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஹோட்டலில் செய்கிற டேஸ்ட்டில் வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுமாரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஹோட்டலுக்கு கூப்பிடவே மாட்டாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து துருவின தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, பத்து முந்திரி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் அதையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட பத்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை அதிகம் சேர்க்க வேண்டாம், பத்து சேர்த்தாவே போதும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நான் இந்த salna குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ குக்கரை ஹீட் பண்ணி அதில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விடுங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணுமே ரொம்ப முக்கியங்க இந்த சால்னாவுக்கு. அதனால் எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது க வெங்காயம் எல்லாம் நல்லா கலர் மாதிரி வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதால அஞ்சு சேர்க்குறேன், பெருசாக இருந்தால் ரெண்டு அல்லது மூணு சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச தக்காளி பழம் மூணு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி மசிஞ்ச பிறகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா கட்டாயமாக சேர்க்கணுங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு teaspoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பச்சை வாசனையெல்லாம் போகணும். மிக்ஸ் பண்ண பிறகு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா அந்த தேங்காய் எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டா தண்ணி ஊற்றுறதை ஸ்டாப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மொத்தம் ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சால்னா நான் தண்ணியாக செய்கிறேன். நீங்கள் கெட்டியாக வேணும்னா கெட்டியாகவும் செஞ்சுக்கலாம். இந்த சால்னாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே இருக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கம கமன்னு சூப்பராக parotta salna ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மிதக்குது பாருங்கள். இந்த போல் இருக்கணும் சால்னா. இது வந்து நல்லா சூடான தோசை இட்லி கூடலாம் சாப்பிட்டீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை இதோட சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபியை கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.